என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பெண்கள் அதிகளவில் தொழில்நுட்பங்களை படித்து தொழில் முனைவோர்களாக மாறி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு சுதர்சனம் தெரிவித்துள்ளார். சென்னை மாதவரம் அருகே தனியார் கல்லூரியில் சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கான பணியாணைகளை பெற்றுக் கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண்கள் அதிகளவில் தன்னம்பிக்கையுடன் தொழில்நுட்பங்களை பயின்று வளர்ந்து முன்னேற்றமடைய வேண்டும் என்றும் தங்களை தொழில் முனைவோர்களாக மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் அரசு பெண்களுக்கான மகளிர் தோல்பேட்டைகளை உருவாக்கியுள்ளது. அதுவும் திருமுல்லைவாயல் அடுத்த வெள்ளானூரில் மகளிர் தோல் பூங்கா உள்ளது. இந்த தொழிற்சாலையில் எழுநூற்றி எண்பது பெண் முதலாளிகள் தொழில் முனைவோர்களாக உள்ளனர் என்றும் மிக பிரமாதமாக நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்திலேயே அதிகமான சம்பளம் வாங்கின தமிழ்நாட்டு பெண்மணி இந்திரா நூயி உங்களுக்கு தெரியும். அதுபோல உங்களில் பலர் வரலாம். ஆகவே நன்றாக படிக்க வேண்டும். அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த திட்டங்களை தெரிந்து கொண்டு பயனடைய வேண்டும். நிச்சயமாக தமிழக அரசு வருங்கால படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தரும் என்று அவர் கூறினார். நிகழ்ச்சியில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இங்கு உள்ள படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த கேம்ப் இன்றைய தினம் இங்கே நடைபெற்றிருக்கிறது. நம்முடைய டீன் பெனடிக்ட் குமாரி அவர்களுக்கும் மற்றும் இதுவரை சாப்பிடாமல் காத்திருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்கள் படிப்பது என்பது இந்த சுற்று வட்டாரத்தில் மிகவும் அரிது. என்னுடைய என்னுடைய அக்கா ஒருவர் இருந்தார்கள். எட்டாவது படித்து முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான், கல்யாணம் தான். பதிமூன்று வயசுல கல்யாணம். இப்பெல்லாம் அப்படி இல்லை. நிறைய பெண்கள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். தாய் தந்தையர்களும் பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என்று முன் வந்திருக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். இது ஒரு நல்ல சகுனம், நல்ல குட் சைன். அதே போன்று நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே உள்ள அரசும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற படித்து உயர்கல்வியிலே சேருகின்ற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. தெரியல? நீங்க எவ்வளவு பேர் வாங்குறீங்கன்னு தெரியல. வாங்குறவங்க கை தூக்குங்க. அரசு பள்ளியில செய்ய வேண்டும். வேலை வாய்ப்பை தேடி நீங்கள் அலையக்கூடாது. பலருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில நான் முதல்வன் திட்டமும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து நீங்க முதலாளி ஆகிறதுக்கு நீங்களே ஒரு சொந்த தொழிலை தொடங்கி, இப்பெல்லாம் உங்களுக்குலாம் தெரியும், நேற்று கூட ஒரு பத்திரிகையில பிரமாதமா போட்டிருந்தாங்க, ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல இந்தியா மிக பிரமாதமா வளர்ந்து வருதுன்னு. இளைஞர்கள் எல்லாம், இளைஞர்கள் எல்லாம், உங்களை போன்ற படித்தவர்கள் எல்லாம் தனியாக ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை உருவாக்கி புது புதிய உத்திகள் எல்லாம் பயன்படுத்தி பெரிய அளவில் அந்த கம்பெனியெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் வளர்ந்து இருக்கு. லட்சக்கணக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வளர்ந்துட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் இதுல விழிப்புணர்வு வரணும். இந்த கேம்ப்பு எதுக்காக நடக்குதுன்னு தெரிஞ்சாலுமே போதும். நீங்களும் பல நிறுவனங்களுக்கு உங்களுடைய கல்வியை, உயர்கல்வியை முடித்துவிட்டு போகும்போது எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் நாம் அப்ளை பண்ணி அதையெல்லாம் பெற வேண்டும், உங்கள் தகுதிக்கேற்ற வேலையை பெற வேண்டும் என்று இந்த இது போன்ற வேலை வாய்ப்பு முகாம் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். உங்களை இவ்வளோ பேர் மேடம் கூட சொன்னாங்க, டீன் சொன்னாங்க, ஒன்றரை மணிக்கு எங்களுக்கு ஒன்று இருபதுக்கு முடியுதுன்னாங்க. இருந்தாலும் கூட இவ்வளோ பேர் நீங்கள் காத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஆர்வத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எங்களுக்கு எங்களுக்கு சாப்பாடு முக்கியம் இல்லை, நாங்கள் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற பெரிய நோக்கத்தோடு நீங்க இங்க உட்காந்துக்கிறீங்க. அதுக்காக நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன். ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அமேசான் நிறுவனம் உங்களுக்கு தெரியும், பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உலகத்திலே ஒரு பெரிய நிறுவனம். அது அவங்களே இங்கே முன் வந்து இருநூத்தி ஐம்பது பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக இருக்கின்ற நம்முடைய துணை இயக்குநர் மூலமாக வந்திருக்கிறார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.